காஃபி குடிக்கிறது வந்து குளிர் பிரதேசங்களில் அது வந்து வேணால் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடம், ஒரு பானமாக இருக்கலாம். நம்ம வந்து ஏன்னா காஃபி குடித்தா உடம்பு அந்தளவுக்கு சூடாகும், ரொம்ப சூடாகும். நம்ம வந்து சூடான பகுதியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். தமிழ்நாடுலாம் பார்த்திங்கன்னா சூடான பகுதிகளில் எந்தெந்த உலகத்தில் எங்கெங்கே சூடாக இருக்குதோ, வெப்பம் நிறைந்த பகுதியாக, வெயில் காலம் அதிகமாக உள்ள பகுதியாக, சூரிய வெப்பம் அதிகமாக கிடைக்கிற, சூரிய ஒளி அதிகமாக கிடைக்கிற ஒரு பகுதியாக எங்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் காஃபி குடிக்கிறதை தவிர்த்துடணும். ஏன்னா காஃபி வந்து அந்த அளவுக்கு வெப்பத்தை ஏற்படுத்துகிறது, உடலில் சூட்டை ஏற்படுத்துகிறது. குளிர் பிரதேசங்களில் வாழ்கிறவர்களுக்கு காஃபி வந்து ஏற்ற ஒரு பானமாக தெரிவதற்கு ஏன் காரணம் அப்படின்னா, அது வந்து குளிர் பிரதேசங்களில் வாழ்கிறவர்கள் காஃபி குடித்தா அவங்க உடம்பு நல்லா சூடாகும். அந்த சூடு தேவை, கதகதப்பு தேவை. உடம்புக்கு கதகதப்பை கொடுப்பதற்கு காஃபி உதவியாக இருக்கிறது. நாம் வந்து சூடான பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோடை காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் காலத்தில் கூட காஃபி குடிக்கிறாங்க, காஃபிக்கு அடிமையாயிடுறாங்க. அதனால் எல்லா காலத்துலேயுமே காஃபி குடிக்கிறாங்க. காஃபி என்பது வந்து இங்கே சூடு, அது உடலில் வெப்பத்தை அதிகப்படுத்துவதால் என்னென்னா உணவு செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படும். உணவு செரிமானமாக வேண்டுமென்றால் உடலில் அப்போது உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியான தன்மையோடு இயங்க வேண்டும். அந்த குளிர்ச்சியான தன்மையை அது இல்லாமல் செய்து விடுகிறது. அப்போ உணவு செரிமானம் சரியாக நடக்காது, மலச்சிக்கல் ஏற்படும். காஃபி குடித்தா மலச்சிக்கல் ஏற்படும். அதற்கு மிக காரணம் அது வந்து சூட்டை ஏற்படுத்தும். காஃபி வந்து குடித்த உடனே பார்த்திங்கன்னா கப்புன்னு சூடு ஏறும். அதனால் என்ன ஆகுனா உணவு செரிமானம் ஏற்படுது, சோம்பேறித்தனம் ஏற்படும். காஃபி குடித்தா ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். காஃபி குடிக்கிறதுக்கு சுவையாக இருக்கும். ஆனால் காஃபி குடித்தாக்கா அதன் பிறகு உணவு செரிமானம் சரியாக நடக்காது, தலைவலி வரும், மலச்சிக்கல் வரும், சோம்பேறித்தனம் வரும், எப்படி மோசமான விளைவுகள் ஏற்படும். அது நமது பகுதிக்கு, வெப்பமண்டல பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு காஃபி குடிப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. தவிர்க்கலைன்னா உடம்புல நோய் வரும். அது ஏன்னா உணவு செரிமானம் சரியாக நடக்காது, மலச்சிக்கல் வரும், தலைவலி வரும். இப்படி அந்த மாதிரி காஃபி என்பது அது பயங்கர சூட்டை ஏற்படுத்துறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். அதனால் வந்து காஃபி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். உடலை வந்து அதிகமாக வெப்பமாக்குகிற ஒரு பானம் அது. அது நமது பகுதிக்கு ஏற்றதே கிடையாது. வெள்ளைக்காரங்க அவங்களுக்குனா அவங்களுடைய பகுதிக்கு வந்து குளிர்ச்சியான பகுதி. ஒரு காஷ்மீரில் இருக்கிறவங்க கூட காஃபி குடிப்பதில் தப்பு கிடையாது. அது வந்து ஒரு நல்ல அதனால் வெள்ளைச்சீனி கலக்காமல் வேறு ஏதாவது கருப்பட்டி கிருப்பட்டி போட்டு, பனங்கற்கண்டு ஏதாவது போட்டு ஒரு காஃபியை குடிக்க பார்க்கலாம். காஃபி குடித்தா அது அவங்களுக்கு உடம்புல சூட்டை கொடுக்கும், அது அவங்களுக்கு தேவை. நம்ம பகுதிக்கு அதை சாப்பிட்றது மூட நம்பிக்கை தான். நம்ம கண்டிப்பாக வந்து நோயைத்தான் தரும், நோயை வரவழைத்து விடும். காஃபி குடிப்பது பல நோய்கள் வருவதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமே இல்லை. காஃபி ரொம்ப அபாயமான ஒரு பானம்.